ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு அன்னைக்கு ஏற்றின நம்ம தேசிய கொடி இப்போ எங்கே இருக்குன்னு பார்ப்போமா? தேசிய கொடியை விடுதலை போராட்ட வீரர் வெங்கையா என்பவரால் டிசைன் செய்யப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு ஜூலை மாதம் அரசியல் அமைப்பு சபையால் அங்கீகரிக்கப்பட்டது. சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் இருக்கிற மியூசியத்தில் இந்த கொடியை இப்போது பத்திரமா வச்சுருக்காங்க. இப்போ பரபரப்பாக சட்டசபை நடக்கிற இந்த கோட்டை தான் கிழக்கிந்திய கம்பெனி இந்தியாவில் காலடி எடுத்து வச்சப்ப கட்டின முதல் கோட்டை. பதினாறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட புனித மேரி தேவாலயம் இங்கே இருக்குல்ல, இதில் தான் ராபர்ட் கிளைவோட கல்யாணம் நடந்துச்சுங்க. இருபது அடி உயரம் அகழியோட இருக்கிற இந்த கோட்டை பதினெட்டாம் நூற்றாண்டில் பிரெஞ்சு படையோட தாக்குதலுக்கு உட்பட்டு அவங்க வச்சுருந்தாங்க. மீண்டும் பிரிட்டிஷ் வசம் வந்துடுச்சு. இந்த கோட்டையை சுற்றி உருவானது தான் ஜார்ஜ் டவுன். சென்னை இங்கேருந்து தான் விரிவாக்கம் செய்யப்பட்டது. இப்போ இந்த இடம் ஃபுல்லாக இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருக்குது.